நம் வாழ்வில் முன்னேறுவதற்காக கடுமையான உழைப்பு மட்டும் போதாது, புத்திசாலித்தனமும் தேவை. இவை இரண்டும் இருந்தால்தான் நாம் வாழ்வில் முன்னேறி வெற்றி பெற முடியும். அந்த புத்திசாலித்தனத்தினால் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த மாணவி செய்த சாதனையை நீங்களே பாருங்க. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் பிரீத்தி. இவர் எம்டெக் படித்து முடித்துள்ளார். பிரீத்தியின் தந்தை பெண்கள் பூண்டு மற்றும் வெங்காயம் உரிப்பதற்கு மிகவும் சிரமப்படுகிறார் என்று எண்ணி அவர் பூண்டு மற்றும் வெங்காயம் உரிக்கும் இயந்திரம் ஒன்றை கண்டுபிடித்து அதை வைத்து வியாபாரத்தை செய்து வருகிறார். இதை பிரீத்தி அந்த இயந்திரத்தை மாற்றி தானாகவே இயங்குமாறு மாற்றி சாதனை படைத்திருக்கார். அதனால் அந்த இயந்திரத்தின் மூலம் சுமார் 10 கிலோ பூண்டு, 120 கிலோ வெங்காயத்தை உரித்து சுத்தம் செய்து தர முடியும். இதனால் மக்களிடையே இந்த இயந்திரம் மிகவும் பிரபலமாகி உரித்த வெங்காயம் மற்றும் உரித்த பூண்டுகளை பாக்கெட் செய்து கடைகளில் விற்பனை செய்ய தொடங்கியிருக்காங்க. இந்த நிலையில் ஆரம்ப காலகட்டத்தில் 2000 ரூபாய் மட்டும் வருமானம் பெற்ற பிரீத்தி இப்போது ஒரு மாதத்திற்கு மட்டும் லட்சக்கணக்கில் வருமானம் பெறுகிறார். அது மட்டுமின்றி பிரீத்தி தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் ஆந்திர மாநிலங்களில் வியாபாரம் செய்து வருகிறார். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.